ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். ஆனி இருபத்தி நாலு பிரதோஷம், அதாவது வருகின்ற ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை அன்று பிரதோஷம். mahaperiyava அவர்கள் அடிக்கடி, அதாவது நம்ம குலதெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை நம்ம சிவனுக்கும் கொடுக்கணும். சிவனையும் நம்ம மனதார நினைத்து, அதுவும் இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை நம்ம மனதார நினைத்து நம்மளால முடிந்த பொருட்களை சிவனுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சிவனோட மனதும் குளிர்ச்சி அடையுமா. சிவனோட நெற்றிக்கண்ணும் நம் மீது பட்டு நம்மளுடைய குற்றங்கள், இதுவரைக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்ப்பை கொடுக்குற மாதிரி இது வந்து அமைந்து விடுமா. அப்படி நம்ம சிவபெருமானுக்கு நம்ம கைகளால் என்ன செய்ய வேண்டும்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம mahaperiyava சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதெல்லாம் பிரதோஷம் வருகிறதோ அந்த பிரதோஷத்துக்கெல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் சிவன் கோவிலுக்கு போயிடணும். சிவன் கோவிலுக்கு சென்று விட்டு நம்மளால முடிஞ்ச சிவ புராணங்களை கூறணும். அப்படி சிவ புராணங்களை உங்களால கூற முடியலைனாலும் இந்த ஒரு வரி மந்திரமான சிவனுக்கு மிகவும் பிடித்த ஓம் நமச்சிவாய என்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தையாவது நம்ம சிவன் கோயிலில் உட்காந்து தியானம் செய்யணுமா. அப்படி தியானம் செய்து சிவனை மனதார நம்ம மனசுக்குள்ள நினைத்து கொண்டு கண்களை மூடி தியானம் செய்து நம்மளுடைய குறைகள் பாவங்கள் அனைத்தையுமே கூறிவிட்டு நம்ம நினைத்ததை கேட்டாலும் சிவன் வந்து கொடுப்பாராம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பொழுது சிவன் கோவிலுக்கு சென்றாலும் ஒரு கால் லிட்டரோ அல்லது நூறு எம்எல்லுக்காவது சிவனுக்கு நல்லெண்ணெயை வாங்கி கொடுக்கணுமா. அப்படி நம்ம வாங்கி கொடுக்குற நல்லெண்ணெயை வச்சு சிவனுக்கு விளக்கேற்றும் பொழுது சிவனோட மனது குளிர்ச்சி அடைந்து நமக்கு போதுமான அளவுக்கு நன்மைகளானது ஏற்படுமாம். எனவே நீங்க எப்பொழுதெல்லாம் பிரதோஷம் வருகிறதோ அந்த நாட்கள் எல்லாம் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க பண்ணிருங்க. அதே போல நம்ம சிவன் கோவிலுக்கு போகும் பொழுது விபூதி இருக்கிறது அல்லவா, விபூதியையும் சிவனுக்கு மிகவும் பிடித்தமான வில்வ இலைகளையும் நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணுமா. இந்த நம்ம கைகளால வாங்கி கொடுத்த வில்வ இலைகளை சிவன் கழுத்துல போடும் பொழுது அதனால மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு நன்மை நடக்குமா. அது மட்டும் இல்லாம சிவனோட, அதாவது சிவனுக்கு பண்ணுகிற அபிஷேகங்களை நம்ம கண்களால பார்க்கணுமா. சிவனுக்கு எப்பொழுது அபிஷேகங்கள் செய்தாலும் அதை நாம நம்ம கண்களால பார்க்கறதுனால அதிக அளவுக்கு நமக்கு நன்மைகளானது ஏற்படுமாம். நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளும் நம்மை விட்டு விலகி விடுமாம். நம்ம பிரதோஷ நாட்கள்ல சிவனை நினைத்து காலையிலிருந்து மாலை வர விரதம் இருக்கணுமா. அப்படி காலையிலிருந்து மாலை வர எதுவுமே சாப்பிடாம இருக்கணுமா. தண்ணீர், பால், பழங்கள் இதை மட்டும் உண்டுட்டு சாயந்தரம், அதாவது மாலை நேரத்துல சிவன் கோவிலுக்கு சென்று சிவனிடம் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதற்கப்புறமாக இரவு நம்ம உணவுகளை உண்ணலாமா. இப்படி பிரதோஷ நாட்கள்ல மாதத்திற்கு இரண்டு முறை வருகின்ற பிரதோஷ நாட்களில் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் சிவனுக்கு செய்யுங்க. அதிக அளவு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அதுவும் இந்த விரதம் வந்து சனிக்கிழமை நாட்கள்ல, அதாவது சனிக்கிழமை நாட்கள்ல பிரதோஷம் வந்துச்சுன்னா மகா பிரதோஷம்னு கூறுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பிரதோஷங்கள்ல நீங்க கலந்துக்கோங்க. முடிந்தவரை சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள், விரதங்களை இருங்க. இப்படி இருந்து நீங்க சிவனை வழிபட்டீங்கன்னா நீங்க நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் நிறைவேறும். அது நீங்க வேலைக்கு செல்ல வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, திருமணம் நடக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் சிவனை நினைத்து பிரதோஷ நாட்கள்ல நீங்க காலையிலிருந்து மாலை வரை விரதம் இருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க சிவனை நினைத்து செய்து பாருங்க. அதிக அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. மறக்காம நம்ம mahaperiyava சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.